உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் நாம சேனல்ல பார்க்க போற ஒரு ஈவினிங் snacks recipe achu muruku. இது வந்து ஈவினிங் snacks மட்டும் இல்லை, எப்போ வேணா சாப்பிடலாம். குழந்தைங்களும் கூட snacks ஆக வச்சு கொடுக்கலாம். வீட்டிலே சூப்பராக ஈஸியாக அரிசி மாவு யூஸ் பண்ணி எப்படி achu muruku பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வாங்குற பச்சரிசி தான். இதை வந்து இந்த மாதிரி கப்பில் வந்து ஒரு ஆறு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இதை நாம என்னன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசிட்டு ஒரு மூணுல நாலு மணி நேரம் ஊற போடணும். ஊற போட்டதுக்கு அப்புறமா பொதிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மூணரை மணி நேரம் போ போல நல்லா ஊறியாச்சு. இதை வந்து கெட்டி மறுபடியும் ஒன்று ரெண்டு தண்ணி நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்ட வச்சுட்டு மிக்சி ஜார்ல போட்டு பொதிச்சுக்கலாம். இல்லைன்னா மில்ல கூட கொடுத்து பொதிச்சுக்கலாம். நான் பாத்தீங்கன்னா என்னோட மிக்சி ஜார் நல்லா பொரியாதனால மில்ல கொடுத்து தான் கொடுத்து தான் பொடிச்சிருக்கேன். ரொம்ப நைஸா பொதிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸா பொடிச்சு எடுக்கணும். பொடிச்சாச்சு. இப்போ நாம வந்து பேட்டர் ரெடி பண்ணலாம். முதல்ல ஒரு பாத்திரத்துல ரெண்டு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு முட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட கலந்து விடலாம். இது கூட வந்து சீனி சேர்க்கணும். மூணு கப் சீனி சேர்த்துருக்கேன். இதை வந்து மிக்சி ஜார்ல பவுடர் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டை இந்த சீனியுமே நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து தேங்காய் பால் மொத்தமா ரெண்டரை கப் தேங்காய் பால் தேவைப்படும். முதல்ல நான் வந்து ரெண்டு கப் தான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியா நம்ம பார்த்துட்டு வேணா அரை கப் கூட தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவை பொடிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதுல சேர்த்து நல்லா கலந்து விடணும். மொத்த அரிசி மாவே அப்படியே கொட்டிட வேண்டாம், நான் கலக்க முடியாது. இன்னொன்னு வந்து கட்டி கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப நைஸா கை வச்சு கலந்து விடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் யூஸ் பண்ணி கூட கலந்துக்கலாம். நல்லா நைஸா கலக்கணும். பொடி மாதிரி எல்லாம் உருண்டை மாதிரி இல்லாம நைஸா கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமா அரிசி மாவும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட கொஞ்சம் தேங்காய் பால் தேவைப்படும். ஸோ வந்து ஒரு அரை கப் கூட தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ரெண்டரை கப்லேருந்து மூணு கப்புக்கு உள்ளாடி தான், அதுக்கு மேலே ஆகாது. திக்கான முதல் தேங்காய் பால் நல்லா கலந்தாச்சா. இந்த மாதிரி நல்லா கலந்து வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேட்டர் இது கூட நாம வந்து எள் சேர்க்கணும். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் எள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கூட பரவாயில்ல, அங்கங்கே எள் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் எள்ளை இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணிட்டு தண்ணி வடிகட்டி சேர்த்துருக்கேன். இந்த எள் சேர்க்கும் போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாவு ரெடி ஆயாச்சு. நான் அடுத்து நாம achu muruku பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாயில எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா achu muruku அச்சு வச்சு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அச்சுமே சூடாகணும். எண்ணெய் சூடாகும் போது அந்த அச்சையுமே சூடு பண்ண வச்சுக்கலாம். அச்சு நல்லா சூடானாதான் மாவு வந்து ஒட்டிட்டு achu muruku பண்ணுறதுக்கு நல்லா வரும். இப்போ அச்சுமே சூடாயாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா மாவு. இந்த மாவுல இந்த அச்சை வந்து முக்கி நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி லைட்டா முக்கிக்கலாம். மாவு வந்து முங்கிடக்கூடாது. முங்கியாச்சுன்னா மாவு வந்து இறங்க முடியாது, அப்படியே நம்ம லாக்கான மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒரு முக்கால் பங்கு பங்கு வர மாதிரி தான் வந்து அச்சை மாவுல வந்து முக்கணும்.
இந்த மாதிரி முக்கியாச்சா இப்போ பொரிச்சாச்சுன்னா இல்லை ஒன்று பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு மூணு தடவை பண்ணும்போது முறுக்கு வந்து நல்லா இலகாது. சென்டர் பார்ட்டு மட்டும் கொஞ்சம் ஒட்டிட்டு வந்துட்டு அதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை. மறுபடியும் அச்சு நாம வந்து எண்ணெயில வந்து சூடு பண்ணுறதுக்கு வைக்கணும். சூடு பண்ண வச்சுட்டு திரும்ப இப்போ நான் வந்து பொரிக்கிறேன் எடுத்து. இப்போ பாருங்க, அச்சை வந்து முக்கிக்கலாம். இந்த மாதிரி பொறுமையா முக்கால் பங்கு அளவு தான் முக்கணும். மாவுல முக்கிட்டு மறுபடியும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டா ஷேக் பண்ணி விட்டாச்சுன்னா முறுக்கு வந்து தானாவே விழுந்துரும். எனக்கு முதல் முறுக்கு வந்து வரல நல்லா. அடுத்து ரெண்டாவது முறுக்கெல்லாம் சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அப்படியே நல்லா இலகிட்டு லைட்டா ஷேக் பண்ணி கொடுத்தா போதும். இதை நாம திருப்பி போட்டு நல்லா வந்து பொன்னிறமா வெந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், achu muruku ரொம்ப ஈஸியா பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பியான achu muruku அரிசி மாவு யூஸ் பண்ணி எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். இது வந்து இந்த achu muruku பார்த்தீங்கன்னா வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு வாரத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ணியிருக்கேன். இல்லை உங்களுக்கு இதில் கொஞ்சமாக போதும்னா மூணு கப் அரிசி, ஒரு ஒன்றரை கப் தேங்காய் பால், ஒன்றரை கப்புக்குள்ள மாதிரி தேங்காய் பால், ஒரு ஒன்றரை கப்பு சீனி, ஒரு முட்டை, அந்த மாதிரி யூஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து achu muruku பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.